இந்த பதிவு திருவாமாத்தூர் கோயிலோடைய சிற்ப பதிவு, அதனால் முழுமையாக பாருங்கள். இந்த கோவிலோடைய ராஜகோபுரத்தை தூரத்துலேருந்து கிராமத்துக்குள்ளே பார்த்துருக்கீங்களா? நாங்கள் பார்த்தோங்க, அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு. இந்த கோவிலோடைய ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா மற்ற கோயிலை காட்டிலும் சற்று வித்தியாசமான தோற்றத்தில் இருந்துச்சு. இந்த கோவிலில் புடைப்பு சிற்பமாக நான் ஒரு மூணு விநாயகரை பார்த்தேங்க. எல்லாருமே ரொம்ப அற்புதமாக செதுக்கியிருந்தாங்க. நந்தியம் பெருமானும் இங்கே நல்லா பெரியதாகவே இருந்தாருங்க. இந்த திருவாமாத்தூர் கோயிலில் சிற்பங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக செதுக்கியிருப்பாங்க. நீங்கள் நேரடியாக போய் பார்க்குறப்ப நீங்கள் ரொம்பவே வியந்துடுவீங்க. இறைவனுடைய கருவறை வாயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிற்பம் இருக்குது. அது என்னன்னா இந்த சிற்பத்தை தாங்க அங்கே வடிச்சிருக்காங்க. இந்த அபிராமேஸ்வரர் கோயிலில் எல்லா சிற்பங்களும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுங்க. முக்கியமாக இந்த சிற்பத்தில் தலைக்கு மேலே ஏதோ ஒரு உருவம் எட்டி பார்க்குறது பார்த்தீங்களா, அது என்னவா இருக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த கோவில்லே ரொம்ப பிடிச்ச சிற்பம் பார்த்தீங்கன்னா துவார பாலகர்களும் கந்த பெருமான், அதாவது முருகர் எவ்வளோ அழகாக வடிச்சிருக்காங்க பாருங்கள். இன்னொரு கூடுதல் சிறப்பு என்னென்னா அருணகிரிநாதர் இந்த கோயிலில் திருப்புகழ் பாடியிருக்காருங்க. கோவிலை சுற்றி வரப்ப எண்ணற்ற சிற்பங்கள்ங்க, நிறைய சிற்பங்கள் இருக்குது. பழமையான சிற்பங்கள் அவ்வளோ அற்புதமாக இன்னமும் நல்ல பொலிவு கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஏராளமான கோயில்கள் இருக்குது. இறைவன் வழிபாடு மட்டும் இல்லாத அங்கே ஒரு சிற்ப கலைக்கூடங்களும் இணைஞ்சு இருக்குங்க. ஓவியம், இசை, ஆடல், பாடல் ஏகப்பட்டது இருக்குங்க. அம்பாள் சன்னதியில் திருவட்டாப்பாறைன்ற இடத்துல இந்த லிங்கம் இருந்தாருங்க. சற்று வித்தியாசமாகவே தான் இருந்தார். இந்த பதிவு இந்த கோயிலை பற்றின சிறு தகவல் தாங்க. இதை பற்றின விரிவான காணொளி அடுத்த ஒரு பெரிய பதிவில் கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.